வணக்கம். Vizhiyil vannangal YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்றுக்கொண்டு இன்றைய உணவு உங்களுக்கு தெரியும். இப்பொழுது இலங்கையிலே எல்லாம் என்ன சூறாவளி, புயல், அதால் மக்கள் எல்லாம் இடம்பெயர்வு, எல்லாம் விலை உயர்வுகள், சரியா? அந்த வகையில் பார்த்தா வாழைக்காய் ஒரு மலிந்த பொருள். என்ன மரக்கறிகளில் வாழைக்காய் ஒரு மலிவாக கிடைக்கிற பொருள். அந்த வகையில் உங்களுக்கு சுத்தமான வாழைக்காய் பஜ்ஜி செய்கிற முறை, சரியா? இதுக்கு தே தேவையான பொருட்கள் என்று பார்த்தீங்களேண்டா, வாழைக்காய் ரெண்டு எடுங்க, கோதுமை மாவு ஒரு சிரங்கை, உப்பு ஒரு ஒரு அளவு தேக்கரண்டி அளவு, மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை, விரும்பினா சேர்த்துக்கொள்ளுங்க, தண்ணீர் அந்த பஜ்ஜி மா மா தயாரிக்கத்தானே வேணும், அந்த தயாரிக்கிறதுக்கான தண்ணீர், மற்ற பொரிக்கிறதுக்கு எண்ணெய், சரியா? வாழைக்காய் பஜ்ஜிக்கு ரெண்டு வாழைக்காய், ஒரு சிரங்கை கோதுமை மா, உப்பு அளவானது, மஞ்சள் தூள் ஒரு சட்டிகை சிட்டிகை விரும்பினா போடுங்க, தண்ணீர் பஜ்ஜி மா தயாரிக்க தேவையான தண்ணி, எண்ணெய் வேணும் பொரிக்கிறார், சரியா? செய்முறை பார்த்தா நீங்கள் வாழைக்காய் என்ன செய்வீங்க, தோலை சிறிய சீவி போட்டு சிறிய சிறிய வெள்ளைகளாக வெட்டி கொள்ளுங்க, சரியா? பின்பு என்ன செய்யணும், அடுப்பை ஒரு மிதமான சூட்டில் வச்சு எண்ணெயை கொதிக்க வச்சுட்டு இந்த கோதுமை மாவில் கொஞ்சம் உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் கலந்து தண்ணீர் விட்டு அந்த தோசை மாவு பதம் இருக்குது தானே, நாங்கள் தோசை சுடுறதுக்கு செய்கிற பதம் அளவுக்கு குழைச்சி கொள்ளுங்க. அந்த இந்த கலவைக்குள்ளே என்ன செய்யணும், அந்த வாழைக்காய் ஒவ்வொரு வில்லைகளாக மாவினில வடிவ மூழ்கும்படியாக புதைத்து எடுத்துட்டு, சரியா? எண்ணெய் கொதித்த உடனே ஒவ்வொரு வாழைக்காயாக எடுத்து எண்ணெயில் போட்டு ஒன்றுடன் ஒன்று என்ன செய்யணும், ஒட்டக்கூடாது, ஒட்டாதவாறு பொரிச்செடுங்க. பொன்னிறமாக மாறத் தொடங்கின உடனே என்ன செய்யணும், பிரட்டி விடணும், சரியா? அப்போ வாழைக்காய் ஒரு சத்தான வாழைக்காய் பஜ்ஜி ரெடி. விலை குறைந்தது, மலிவானது. Thank you.